ஜினகாஞ்சி துதி.
ஜினகாஞ்சி புகழ் பாடி போற்றுவோம் போற்றி போற்றி. ஆயிரம் கைகள் கூப்பியே போற்றுவோம் போற்றி போற்றி. ஆயிரம் ஆண்டுகளாய் தாயினும் சால பரிந்து, ஆயிரம் ஆண்டுகளாய் தாயினும் சால பரிந்து அகிம்சை ஒளி பரப்பியே வாழும் ஜினகாஞ்சியை போற்றுவோம். நாளும் ஜினகாஞ்சியை போற்றுவோம். ஆன்மநலனும் கூட்டி அகிலமாண்டிடும் நம், ஆன்ம நலனும் கூட்டி அகிலமாண்டிடும் நம் ஜினகாஞ்சியை போற்றுவோம். போற்றுவோம் போற்றி போற்றி. அனைத்து ஜினாலய பாதுகாவலனாம் நம், அனைத்து ஜினாலய பாதுகாவலனாம் நம் ஜினகாஞ்சியை போற்றுவோம். நாளும் ஜினகாஞ்சியை போற்றுவோம். அறவோர் வாழ்ந்திட்ட எங்கள் வீரை நகர், அறவோர் வாழ்ந்திட்ட எங்கள் வீரை நகர் சாதகர் வணங்கியே போற்றுவோம் போற்றி போற்றி. வான் நின்று வாழும் தேவர் கீழ் நின்று ஒளி வீசும், வான் நின்று வாழும் தேவர் கீழ் நின்று ஒளி வீசும் ஜினகாஞ்சியை வணங்கியே போற்றுவோம் போற்றி போற்றி. சிம்மபுரிநாதன் அருளுடன் ஜெயின அறமும் சேர்ந்து, சிம்மபுரிநாதர் அருளுடன் ஜெயின அறமும் சேர்ந்து ஆயிரம் ஆண்டுகளாய் புகழ் மேவியே விளங்கிடும் ஜினகாஞ்சியை போற்றுவோம். வாழும் நாட்களெல்லாம் எடுக்கும் பிறவிதோறும், வாழும் நாட்களெல்லாம் எடுக்கும் பிறவிதோறும் நம் நாவால் பாடிடுவோம். பாடி ஜினகாஞ்சியை போற்றுவோம்.